ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினேழு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். புனித அன்னப்பறவை மற்றும் அமிர்த வேலை என்ற மானசரோவர். இன்று நாலாபுறங்களிலும் உள்ள ஆன்மீக அன்னப்பறவைகள் மற்றும் புனித அன்னப்பறவைகளின் கூட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அனைத்து புனித அன்னப்பறவைகளும் எப்பொழுதும் ஞான ரத்னங்களை பொறுக்கிறாங்க மற்றும் மற்றவர்களையும் பொறுக்க வைக்கிறாங்க. அன்னப்பறவைகளின் உணவாக விலை மதிப்பில்லா முத்துக்கள் இருக்கும். அதுபோலவே புனித அன்னப்பறவைகளாகிய உங்கள் அனைவரின் புத்திக்கான உணவு ஞான ரத்தனங்கள். அமிர்த வேளையில இருந்து பாப்தாதாவோடு ஆன்மீக உரையாடல் மூலமாக, ஆன்மீக சந்திப்பு மூலமாக ஞான ரத்தனங்களை கிரகிக்கிறீங்க, சக்திகளை உங்களுக்குள் நிரப்புறீங்க. அதே மாதிரி நாள் முழுவதும் சிந்தனை சக்தி மூலமாக கிரகித்திருக்கும் ரத்தனங்களை மற்றும் சக்திகளை தன் வாழ்க்கையில் நடைமுறையில் கொண்டு வந்து மற்றவர்களையும் கொண்டு வர வைக்கிறீங்க. அமிர்த வேளையில் சந்திப்பு செய்வதற்கான சக்தி, கிரகிப்பதற்கான அதாவது கடைபிடிப்பதற்கான சக்தி தந்தை மூலமாக தினசரி விசேஷமாக சுத்த எண்ணம் அப்படிங்கிற பிரேரணையை புரிந்து கொள்வதற்கான சக்தி மிக மிக அவசியம். அமிர்த வேளை நேரத்தில் ஒவ்வொருவரும் நடைமுறையில் கொண்டு வருவதற்கான சக்தி மூலமாக நடைமுறையில் கொண்டு வந்து நடப்பவர்களாக ஆகிடுறாங்க. அமிர்த வேளையில் விசேஷமாக இரண்டு விதமான ரூபம் தேவைப்படுது. ஒன்று நடைமுறையில் கொண்டு வருவது, இன்னொன்று அனுபவியாக ஆகிறது. ஏன்னா அமிர்த வேளையில் விசேஷமாக பாப்தாதா குழந்தைகளுக்காக வள்ளல் சொரூபத்தில் மேலும் சந்திப்பை செய்வதற்காக அனைத்து உறவுகளினுடைய அன்பு நிரம்பிய சொரூபத்தில் அனைத்து பொக்கிஷங்களினால் பையை நிறைந்தவராக இருக்கிறார். அப்படின்னா அன்பின் ஆதாரத்தில் உயர்ந்த ரேகையை போட்டுடுங்க. என்ன விரும்புகிறீங்களோ, எத்தனை ஜென்மங்களுக்காக விரும்புகிறீங்களோ, அஷ்ட ரத்தனத்தில் வர விரும்பினாலும், நூற்றி எட்டு மணி மாலையில் வர விரும்பினாலும் பாப்தாதாவின் திறந்த வாய்ப்பு இருக்குது. இதைவிட வேறு என்ன வேண்டும் அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க.
எஜமானன் ஆகுங்க, அதிகாரத்தை எடுத்துக்குங்க. எந்த ஒரு பொக்கிஷத்துக்கும் பூட்டும் கிடையாது, சாவியும் கிடையாது. கடின உழைப்பு என்ற சாவி இல்லை. இல்லை அப்படின்னா முழு நாளிலும் கடின உழைப்புங்கிற சாவியை போட வேண்டியிருக்கும். அந்த நேரம் ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும் வைங்க. நான் என்னவாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்களுடையவள் அப்படிங்கிற மாயாவனுடைய சூது விளையாட்டை கடந்து வந்து தந்தையோடு அமர்ந்துடுங்க. அவ்வளோதான். இந்த மாயாவனுடைய சூது பக்கத்து காட்சி, அதை கண்டு நிற்கக்கூடாது. வந்துடுங்க, மேலும் அமர்ந்துடுங்க. எண்ணம் மற்றும் புத்தி, அதாவது மனம் மற்றும் புத்தியை தந்தையிடம் ஒப்படைச்சிடுங்க. இதை செய்ய தெரியாதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. தந்தையால் கொடுக்கப்பட்ட ஒன்றை தந்தைக்கு கொடுப்பதில் கஷ்டம் என்ன இருக்குது? சில நேரம் உன்னுடையது, பிறகு சில நேரம் என்னுடையது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த உன்னுடைய என்னுடைய அப்படிங்கிற சூழலில் வந்துடுறீங்க. அமிர்த வேளை வந்தது, கண் திறந்ததும் ஒரு நொடியில் ஓடி வந்து தந்தையுடன் அமர்ந்துடுங்க. அருகில் உடன் இருக்கும் காரணத்தினால தந்தையினுடைய பொக்கிஷமாக இருப்பது தன்னுடைய பொக்கிஷமாக அனுபவமாகும். ஞானத்தின் ஆதாரத்தில் இல்லை, ஆனால் பிராப்தியினுடைய ஆதாரத்தில் அதிகாரத்தினுடைய ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் காரணத்தினால அதிகாரத்தன்மையின் அனுபவமாகும். அப்படி தந்தை இறை நண்பன் என்ற ரூபத்தில் அதிகாரத்தின் ஆசனத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். எழுந்திருங்க மற்றும் ஆசனத்தில் அமர்ந்துடுங்க. கொஞ்ச நேரத்திற்காக கூட அதிகாரத்தின் ஆசனத்தில் இருப்பவராக இருந்தால் என்ன விரும்புகிறீங்களோ அதை உருவாக்க முடியும். எப்படி கூட எல்லைக்குட்பட்ட ராஜா கொஞ்ச நேரத்து ராஜ்ய அதிகாரத்தில் செய்ய முடிவதில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர் இந்த பொன்னான நேரத்தில் தற்சமயம் சுலபமாகவே தனது பொற்காலத்து நிலையை உருவாக்க முடியும். மேலும் எதிர்காலத்து பொற்காலத்து உலகத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியும். சுலபமாக முயற்சி செய்வதற்கான நேரம் மற்றும் சுலபமான வழி என்ன என்று புரிந்ததான் பாப்தாதா கேட்கிறார். பிறகு சுலபத்தை விட்டுவிட்டு கடினத்தில் ஏன் செல்றீங்க? இப்பொழுது சுலபமாக முயற்சி செய்பவராக ஆவீங்களா அல்லது கடினமாக முயற்சி செய்பவராக ஆவீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தந்தை சுலபமாக கிடைச்சிருக்கிறார் அப்படின்னா மார்க்கம் எப்படி கடினமாக இருக்கும்? சுலபமாக முயற்சி செய்பவராக ஆகுங்க. கடினத்தினுடைய பெயர் அடையாளங்களை அழித்துட்டீங்க அப்படின்னா உலகத்தின் கடினங்களை அழிக்க முடியும். அந்த மாதிரி எப்பொழுதும் அதிகாரி ஆசனதாரி மாயாவினுடைய பரீட்சையில் தேர்ச்சி அடையக்கூடிய, எப்பொழுதும் தந்தையினுடைய ரகசியங்களை தெரிந்திருக்கக்கூடிய, கடின உழைப்பை அன்பில் பரிவர்த்தனை செய்யக்கூடிய, மனமுடைந்து போவதற்கு பதிலாக மன மகிழ்வோடு இருக்கக்கூடிய, தன்னுடைய இதயத்தின் குஷி மூலம் உலகை குஷிப்படுத்தக்கூடிய, அந்த மாதிரி எப்பொழுதும் தந்தையுடன் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க.
நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். அவ்யக்த பாப்தாதாவுடன் பார்ட்டிகளின் தனிப்பட்ட சந்திப்பு. மன சேவைக்கான சுலபமான வழி உறுதியான நிச்சயம். யாரெல்லாம் எப்பொழுதும் நிச்சய புத்தி உடையவராகி எப்பொழுதும் வெற்றி அடைபவர்களாக இருக்கிறாங்களோ அந்த நிச்சய புத்தி உடையவங்க மூலமாக வாயுமண்டலம் சுத்தமாகிக்கிட்டே இருக்கும். அவங்க மனதால் சேவை செய்கிறாங்க. ஏன்னா நாலாபுறங்களிலும் உள்ள மனிதர்கள் இந்த நிச்சய புத்தி ஆத்மாக்களை பார்த்து இவங்களுக்கு ஏதோ கிடைச்சிருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. எவ்வளோதான் கர்வமுடையவராக இருந்தாலும், ஞானத்தை கேட்காதவராக இருந்தாலும், ஆனால் இவருடைய வாழ்க்கை கொஞ்சம் நல்லதாக ஆகியிருக்குது என்று மனதில் நினைக்கிறாங்க. அப்படி யார் தொடக்கத்தில் இருந்து உறுதியான நிச்சய புத்தி உடையவராக இருந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய இந்த சேவை நடந்து கொண்டே இருக்குது. இதுவும் மன சேவை தான் சொல்கிறாங்க பாப்தாதா. இரண்டாவதாக மாயா கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான வழி பாபா சொல்கிறாங்க, கவனம் என்ற காவலாளி விழிப்புடன் இருப்பது. அனைவரும் எப்பொழுதும் சுயதர்சன சக்கரதாரியாக ஆகி நடந்து கொள்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பொழுதும் தன்னுடைய சொரூபம் சுயதர்சன சக்கரதாரியினுடைய நினைவு இருக்குதா? யார் எப்பொழுதும் சுயதர்சன சக்கரதாரியாக இருக்கிறாரோ அவர் அநேக விதமான மாயாவினுடைய குழப்பம் அப்படிங்கிற சுழற்சிகளிலிருந்து விடுபட்டிருக்கிறார். ஒரு சுயதர்சன சக்கரம் அநேக வீணான சுழற்சிகளை அழிக்கக்கூடியது, மாயாவை விரட்டக்கூடியது. சுயதர்சன சக்கரதாரிக்கு எதிரில் மாயா நிற்க முடியாது. சுயதர்சன சக்கரதாரி எப்பொழுதும் நிரம்பியவராக இருக்கிற காரணத்தினால ஆடாதவராக இருப்பார். அந்த மாதிரி எப்பொழுதும் நிரம்பியவர், அதாவது அனைத்து செல்வங்களால் நிரம்பப்பட்டவராக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மாயா அதை காலி செய்வதற்கு முயற்சி செய்யும். ஆனால் யார் எப்பொழுதும் எச்சரிக்கையோடு விழிப்போடு இருக்கும் பிரகாசமான ஜோதியாக இருக்கிறார் அப்படின்னா மாயா எதையும் செய்ய முடியாது. கவனம் என்ற காவலாளி விழிப்புடன் இருக்கிறார் அப்படின்னா எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பீங்க. ஆகினால எப்பொழுதும் சுடர் விடும் ஜோதியாக ஆகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. ஆகினால உங்களுடைய நினைவு சின்ன கோயில்களிலும் இடைவிடாத ஜோதியை எரிய வைக்கிறாங்க. அணை விடுறது கிடையாது. இடைவிடாத எரியும் விளக்கேற்றும் பழக்கம் எங்கிருந்து வந்தது? சங்கமயுகத்தில் நீங்கள் அனைவரும் சைத்தன்யத்தில் சுடர்விடும் ஜோதியாக இருந்திருக்கீங்க. அதனால தான் இந்த நினைவு பழக்க வழக்கமும் தொடர்ந்து வருது. ஒருவேளை எரிவது துண்டிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா அபசகுணமாக நினைப்பாங்க. அப்படி சைத்தன்யத்தில் நீங்களும் என்னவாக இருக்கீங்க? அகண்ட ஜோதியாக துண்டிக்கப்பட்ட பொருள் ஒரு பொழுதும் பூஜைக்குரியதாக ஆக முடியாதுன்னு பாப்தாதா சொல்கிறாங்க. அடுத்து பாப்தாதா சொல்கிறாங்க, தந்தை மூலமாக கூறப்பட்ட மகிமை நினைப்பதனால் சக்தி நிறைந்த நிலையினுடைய அனுபவம். எப்பொழுதும் தன்னுடைய பாக்கியத்தின் மகிமையின் பாடலை பாடிக்கிட்டே இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாப்தாதா. எப்படி ஸ்தூலமாக சாதாரண பாடலை பாடினாங்க அப்படின்னாலும் எவ்வளோ குஷியில் வந்துடுறாங்க. பக்தி மார்க்கத்தில் கீர்த்தனை செய்கிறாங்க என்றாலும் கூட எவ்வளோ குஷி அடைகிறாங்க. அப்படி நீங்கள் அனைவரும் தந்தை மூலமாக கூறப்பட்ட மகிமையின் பாடலை எப்பொழுதும் பாடிக்கிட்டே இருங்க. முன்பு நான் என்னவாக இருந்தேன், தந்தை என்னை என்னவாக ஆக்கியிருக்கிறார், அதை நினைவு செய்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்க. இந்த நினைவு செய்வதில் சக்தி நிரம்பி இருக்குது. ஏன்னா தந்தை சக்திசாலியாக ஆக்கியிருக்கிறார் தான் இல்லையா? எது கனவுல கூட ஆக்க முடியாததாக இருந்ததோ அதை நடைமுறை சொரூபத்தில் அனுபவம் செய்து கொண்டிருக்கீங்க. ஆகையினால அனைத்து குழந்தைகளையும் பாப்தாதா அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. எது எப்பொழுது மின்னி கொண்டு இருக்குதோ அதை தான் நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது. தந்தை மூலமாக என்ன சக்திகள் மற்றும் ஞானத்தின் பொக்கிஷம் கிடைச்சிருக்குதோ அதில் ஜொலித்து கொண்டே இருங்க. அப்படி இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. மேகங்களில் மறைந்து போவராக இல்லையே, எப்பொழுதும் தன்னுடைய பிரகாசத்தினால் உலகத்துக்கு ஒளி கொடுப்பவர்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. மிகவும் குஷியோடு பழைய உலகத்திலிருந்து விலகி வந்துட்டீங்க. இப்பொழுதும் பழைய உலகின் நிவாசிகள் இல்லை, சங்கமயுக நிவாசிகள் ஆவீங்க. அப்படியானால் பழைய உலகத்திலிருந்து விலகி வந்துட்டீங்களா அல்லது வரணுமா, என்ன நினைக்கிறீங்கன்னு பாபா கேட்குறாங்க. ஏதாவது பழைய நண்பனை சந்திப்பதற்காக பழைய உலகினுடைய பொருளை வாங்குவதற்காக செல்வதில்லையே அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைய நாட்களில் எல்லை பகுதியில் நின்று கொண்டிருக்கிறவங்க கூட சில நேரம் வேண்டுமென்றே எதிரினுடைய தேசத்தில் சென்றுடுறாங்க. அப்படி நீங்கள் எல்லையை தாண்டி பழைய உலகத்தில் சென்று விடுவதில்லையே. புதிய உலகம் எதிரில் நின்று கொண்டு இருக்குது, பழைய உலகத்திலிருந்து விலகி வந்துட்டீங்க. எண்ணத்தினால் கூட பழைய உலகத்துக்கு செல்லாதீங்க. சென்றீங்க அப்படின்னா மாட்டிப்பீங்க. ஆகையினால எப்பொழுதும் தன்னை சங்கமயுகத்தை சேர்ந்தவன் அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. சங்கமயுகத்தில் தந்தையின் நினைவு வரும், ஆஸ்தி நினைவு வரும். அடுத்து முயற்சி செய்வதில் சுய முன்னேற்றம் மற்றும் சேவையினுடைய வளர்ச்சி. இதில் பாபா சொல்கிறாங்க, இரண்டுக்கும் சமநிலை வேணும் அப்படின்னு. இரண்டிற்குமான திட்டங்களை உருவாக்கி கொண்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ என்ன திட்டத்தை உருவாக்கி இருக்கீங்க?
உஜ்ஜயினியில் கும்பமேளாவில் ஆன்மீக மேளா, அந்த மேளாவுக்காக வெறு விமர்சையாக தயார் செஞ்சிட்ருக்கீங்க, நல்லது தான். ஆனால் மேளாவினுடைய சூழ்நிலையை அந்த மாதிரி அமைதி நிறைந்ததாக ஆக்குங்க. அதன் மூலம் குழப்பத்தோடு துக்கம் நிறைந்த உள் உணர்வை எடுத்து வர்றவங்க வேறு ஏதோ மாறுபட்ட இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு உணரணும். இந்த விசேஷ கவனம் வைக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா. நாலாபுறங்களிலும் சப்தமாக இருக்கும், ஆனால் உங்களிடம் வந்து அமைதியினுடைய குண்டத்திற்கு வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு அனுபவம் செய்யட்டும். வெளியில் நுழைவாயில்ல யார் சேவையில் இருப்பாங்களோ அவங்களும் அமைதியின் வரதானியாகி இருக்கணும். உங்களுடைய அமைதியினுடைய அதிர்வலைகள் அவங்களை அமைதியாக்கி விடட்டும். இதன் மூலம் இரண்டு நிமிடங்களுக்காக சென்றோம், ஆனால் மிக நன்றாகவே அமைதியினுடைய அனுபவம் செய்து வந்தோம் என்று முழு மேளாவிலும் இந்த பேச்சு பேசப்படணும். எப்படி தொடக்க காலத்தில் ஸ்தாபனையின் காலத்தில் யார் வந்தாங்களோ அவங்களை ஓம் என்ற தொனி மூலம் இது ஏதோ அமைதியான தெய்வீக இடம் என்று உணர்ந்தாங்க. அந்த மாதிரி இந்த மேளாவில் அமைதியினுடைய அனுபவம் செய்யட்டும் அப்படிங்கிறாங்க பாபா. மேளாவில் யார் வராங்களோ அவங்களுடைய மனநிலையே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அந்த மேளாவும் ஒரு பொருட்கள் விற்பனை பஜார் மாதிரி இருக்கும். அந்த வகையில் அமைதியின்மையோடு வருவாங்க. அந்த மாதிரியானவங்களுக்கு அமைதியினுடைய அனுபவம் செய்விப்பது மிக அவசியம். அதன் மூலம் அவங்களுக்கு இது ஒரு விசேஷமாக தென்படணும். அனைவருக்கும் அன்போடு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய அன்பை பார்த்து அனைவரும் குஷி அடைவாங்க. யாராவது எப்படி பேசினாலும் கூட நீங்கள் அமைதியோடு அன்புடன் பேசினீங்க அப்படின்னா அதற்கும் பிரபாவம் ஏற்படும். அவ்வப்பொழுது மேடையில் வர்றவங்க மனதால் இதை ஏற்றுக்கொள்வாங்க. இப்போ அனைவர்களுடைய கண்கள் கொஞ்சம் கீழே இறங்கி இருக்குது, தலை இன்னும் தாழலை. இறுதியிலோ அனைவருமே தலை வணங்குறவங்க தான். அனைவரும் தலை வணங்குவது அப்படின்னா வெற்றி முழக்கம் ஏற்படுவது. பிறகு புரட்சிக்கு பின்பு அமைதி ஏற்பட்டுடும். இப்போ தலை வணங்கும் முதல் காட்சி தொடங்கி இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. இறுதியில் காலடி வரை வந்து வணங்குவாங்க. அடுத்து பாபா சொல்கிறாங்க, இரக்க மனமுடைய தந்தையின் இரக்க மனமுடைய குழந்தைகளுடைய கடமை என்ன அப்படின்னா அனைவருக்கும் புகலிடம் கொடுப்பது தான். அனைவரும் ஏழ்மை நிலையான வாழ்க்கையினுடைய அனுபவம் செஞ்சீங்க. இப்போ அனைத்தும் நிறைந்தவர்களாகவும் ஆகிட்டீங்க. அனைத்தும் நிறைந்த குழந்தைகள் யாரை பார்த்தாலும் இந்த ஆத்மாவுக்கும் புகலிடம் கிடைச்சிடட்டுமே, இவருக்கும் நன்மை ஏற்பட்டுடட்டுமே அப்படிங்கிற இரக்கம் வரும். ஆகையினால யாரெல்லாம் தொடர்புல வராங்களோ அவங்களுக்கு அவசியம் தந்தையினுடைய அறிமுகம் கொடுக்கணும். யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்ணி குடிக்கிறீங்களா, என்றாவது கேட்கணும் இல்லையா? ஒருவேளை வந்தவங்களுக்கு தண்ணி கூட கொடுக்கப்படலை அப்படின்னா அவமரியாதைன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தொடர்புல யாரெல்லாம் வந்தாலும் அவங்களுக்கு தந்தையினுடைய அறிமுகங்கிற தண்ணி குடிங்க அப்படிங்கிற அவசியம் கேளுங்க. கொஞ்சம் சொன்னீங்க அப்படின்னா தண்ணீர் குடிக்கிறீர்களா அப்படின்னு கேட்டீங்க. ஒரு வார பாடம் எடுத்தீங்க அப்படின்னா பிரம்மா போஜனம் கொடுத்தீங்க. ஏதாவது கொஞ்சம் அவசியம் கொடுங்க. ஏன்னா நீங்கள் வள்ளலின் குழந்தைகள் இல்லையா? நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. கிரீடம் மற்றும் ஆசனத்தை எப்பொழுதும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நிரந்தர இயல்பான யோகி ஆகுக. கிரீடம் மற்றும் ஆசனத்தை எப்பொழுதும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நிரந்தர இயல்பான யோகி ஆகுக. தற்சமயம் தந்தை மூலமாக அனைத்து குழந்தைகளுக்கும் கிரீடம் மற்றும் ஆசனம் கிடைக்குது. இந்த நேரம் கிடைக்கும் கிரீடம் மற்றும் ஆசனம் அநேக பிறவிகளுக்கு கிரீடம் மற்றும் ஆசனத்தை அடைய செய்து உலக நன்மை காரியத்தின் பொறுப்பு கிரீடம் மற்றும் பாப்தாதாவின் இதய சிம்மாசனம் எப்பொழுதும் ஒருவருடன் இருக்குது அப்படின்னா நிரந்தர இயல்பான யோகி ஆகிடுவாங்க. அவருக்கு எந்த விதமான கடின உழைப்பு செய்வதற்கான தேவை இருக்காது. ஏன்னா ஒன்று சம்பந்தம் நெருக்கமானது, இன்னொன்று பிராப்தி அடைவது அளவில்லாதது. எங்கு பிராப்தி இருக்குதோ அங்கு இயல்பாகவே நினைவு இருக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன்: தெளிவான புத்தி மூலம் திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதில் வெற்றி அடங்கி இருக்குது. தெளிவான புத்தி மூலம் பிளானை நடைமுறையில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதில் வெற்றி அடங்கி இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.